விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ரொம்ப கிட்ட வந்ததால கொஞ்சம் எட்டைய போயிட்டு களிமண் எடுத்துட்டு வரா கவினு. கவினு மட்டும் தனியா போலங்க, நம்ம டீம் பசங்களும் சேர்ந்து சேத்துல குதிக்க தான் போயிருக்காங்க. சித்தப்பாவுடைய செங்கல் சூளையில இருக்க மண்ணை தான் போயிட்டு இவங்க எல்லாம் நோண்டி நிக்கிறாங்க. அதுவும் பாருங்களேன், நார்மல் களிமண்ணுலாம் வேணாமா, நல்லா நைஸா ஸ்மூத்தா இருக்க களிமண் தான் வேணுமா. சூளையை சுத்தி சுத்தி மண்ணை பொறுக்கினதால காலு ஃபுல்லா சேரு. அதனால தண்ணி ஊத்தி எப்படி கழுவிட்டு இருக்காங்க பாருங்க. ஒரு பானை சோத்துக்கு ஒரு அரிசி தான் பதம். அதே போல சூளையில நடந்து காலெல்லாம் களிமண் ஆச்சுன்னா ஒரு பானை தண்ணி வேணும் காலை கழுவுறதுக்கு. நான் சொன்னது சம்பந்தம் இல்லாத மாதிரி இருக்கும், ஆனா சம்பந்தப்படுத்தி பாருங்க, சரியா இருக்கும். என்னடா இப்ப போய் பல்லு குச்சி வச்சு பல்லு விளக்கிட்டு இருக்கான்னு பார்த்தா அது தொடப்பு குச்சி. பில்டிங் கட்டும் போது டிஎம்டி கம்பிங்கெல்லாம் என்ன வேலை செய்யுதோ அதே வேலை தான் இந்த இடத்துல தொடப்பு குச்சி செய்யுது. தொடப்பம் குச்சியே வந்து தொடப்பம் குச்சியை வச்சு விநாயகர் செஞ்சா எப்படி இருக்கும், அதான் நம்ம கவின். ஒரு விநாயகர் செய்யலங்க, ரெண்டு விநாயகர். கவின் ஒண்ணு செய்யறா, யஷ்வந்த் ஒண்ணு செய்யறான். முக்கால் மணி நேரத்துல முழுசா ஒரு விநாயகரை செஞ்சு முடிச்சிட்டாங்க நம்ம கவின். ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், வாழைப்பழம் எல்லாமே விநாயகர் வச்சிருக்க தட்டுல இருக்கு. இந்த விநாயகர் யஷ்வந்த் செஞ்சது. இந்த ரெண்டு விநாயகர்ல எந்த விநாயகர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க குருவிஸ். கண்டிப்பா எல்லாருக்குமே யஷ்வந்தோட விநாயகர் தான் பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நம்ம குருவிஸ் எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.